எல்லாம் வளருவோன்றதுக்காக தான் இந்த தலைப்பு. அடுத்ததாக இந்த இந்த தலைப்புகள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இப்ப ஏற்கனவே சொன்னபடி ஆஹ், தோழர் லெனின் அவர்களுக்கு அந்த உயிர் ஆசை. அவர் என்ன சொல்றாரு, எப்படி ஏதாவது இந்த இலக்கியம் கலை இதெல்லாம் எப்படி இருக்கணும்னு நீங்க லெனின் தோழர் சொல்வார்னா, அது எளிமையாக இருக்க வேண்டும், யதார்த்தத்தை அது காட்சிப்படுத்த வேண்டும், ரொம்ப புனைவுகள்லாம் தேவையில்லை. அதாவது சிறிய ஏடுகள் கொடுத்து மக்களை படிக்க வைங்க, பெரிய பெரிய புக்கை கொடுத்து பயமுறுத்தாதீங்கன்றார். உண்மையில் நம்ம பார்த்தீங்கன்னா அது பெரியார் அமைப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து மார்க்சிய அமைப்புகளாக இருக்கட்டும், சிறிய சிறிய ஏடுகள் தான் கொடுப்பாங்க. எண்ணி ஒரு பத்து பக்கம் தான் இருக்கும். அந்த பத்து பக்கத்துல என்ன இருக்கும்னா, அமெரிக்கா ஒரு பயங்கரவாதி, மான்சான்டோ விதை, வங்கி கொள்ளை, இப்படி நாங்க படிச்ச நூல்கள் தான். இவர்தான் லெனின், இதெல்லாம் வந்து அதிகபட்சம் இருபது பக்கங்களை தாண்டாது. ஆனா அந்த இருபது பக்கமும் அப்படியே ரத்தனமா இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வார்த்தையும் என்னவா இருக்கும். அப்ப இத்தகைய சிறிய படைப்புகளை தான் நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போகணுமே தவிர அவர்களை வந்து பெரிய பெரிய அவங்களுடைய அவங்களுடைய உழைப்புக்கு மத்தியில் அவர்களால் எதை படிக்க முடியாது. ஆயிரம் பக்கம் ஆயிரத்தி ஐநூறு பக்கம்லாம் மக்களால் வாசிக்க முடியாது. இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். உழைக்கும் மக்களிடம் நாம் வேலை செய்யும் பொழுது இந்த புரிதலோடு தான் நம்ம என்ன பண்ணணும், அணுக வேண்டும். அதனால வந்து எங்க வச்சு ஆஹ், லெனின் சொன்னார் இல்லையா, லெனின் மக்களோடு இருக்கும் பொழுதுதான் என்னால் எழுத முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அதுபோல இந்த குற்றமும் தண்டனையும், குற்றமும் தண்டனையும்ன்றதுல வந்து அந்த பாட்டியை வந்து கோடாலியை வச்சு ஒரே போடு போடுவான் அந்த கதாநாயகன், சரிங்களா? பார்க்க வந்து என்ன இந்த, ஆனா அவனை எப்படி சித்தரிப்பார்கள் தொடக்கத்துல இருந்துன்னு பாத்தீங்கன்னா, அவன் ஒரு கோட்பாட்டாளன். கோட்பாட்டாளன்னா பயங்கர கொள்கை பிடிப்புள்ளவன். என்ன கொள்கை? நீதி, நியாயம், நேர்மை, இதுதான் அவருடைய கோட்பாடு. அப்படிப்பட்ட கோட்பாடு. நமக்கு என்ன ஒரே இது அநியாயமா கொல்றான், இப்படி அநியாயமா கொல்றவன் ஒரு கோட்பாட்டாளன் அப்படின்னு சொல்லிட்டு தஸ்தயேவ்ஸ்கி சொல்றாருன்னா எந்த அடிப்படையில அப்படின்னு. உண்மையில் அதுதானே. இப்போ இங்க பிரகாஷ் தீவன கம்பெனிக்கு எதிராக நம்ம போராடுறோம். அவன் இந்த ஒட்டுமொத்த ஏரியாவையும் என்ன பண்றான், அவன் அவனுடைய லாப வெறிக்காக இந்த ஊரையே நாசம் பண்றான். அது யாருக்கும் என்ன தெரிய மாட்டேங்குது, ஒரு குற்றமா தெரிய மாட்டேங்குது. ஆனா நாம் வந்து ஒரு போஸ்டர் ஒட்டிட்டாலோ இல்ல போய் ஒரு ரோட்ல போய் அமைதியா நின்று ஒரு முழக்கம் போட்டாலோ நாம் செய்வதுதான் என்னவா தெரியுது, குற்றமா தெரியுது. அப்ப எது குற்றம் அப்படின்றத வந்து ஆய்வு செய்துதான் ஆய்வு செய்கிறது தான் இந்த நாவல். நம்ம வந்து பார்க்கணும். அதாவது நமக்கெல்லாம் சில நேரங்கள்ல இதெல்லாம் சகஜம்தான் சகஜம்தான் சொல்லிட்டு நாம என்ன பண்ணிடுறோம், கடந்து செல்றோம். அப்படி செல்லாமல் இந்த மாதிரியான ஆசிரியர்கள் என்ன பண்றாங்கன்னா பல கோணங்களில் அதை ஆய்வு செய்யறாங்க. எது குற்றம், எது கொலை, எது மரண தண்டனை, எது கலை, எது அழகு, எது ஆபாசம், எது வன்முறை, இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து இந்த நாவல்கள் என்ன பண்ணுது, இதெல்லாம் நாம் விவாதிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலே எது வன்முறை, இந்த கேள்விக்கு இன்றளவுக்கும் என்ன இருக்குது, ஒரு குழப்பம் நீடித்து கொண்டே தான் இருக்குது. எது வன்முறை? இவங்க சொன்னாங்க இல்லையா, ஒரு குழு, அந்த குழுவுக்கு பேரு போகபாரா டோகபார், சரியா, டோகபார். ரஷ்யால நம்மள மாதிரி ஒரு பழங்குடி குழு, கிறிஸ்தவ மதத்தை கொஞ்சம் சார்ந்தவர்கள், முழுமையாக அல்ல. அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அவங்களே விவசாயம் பண்ணிக்குவாங்களாம், அவங்களே துணி நெய்துக்குவாங்களாம், அவங்களுக்கு வேண்டிய அத்தனையும் அவர்கள் செய்து கொள்வார்கள், சுயசார்புடையவர்கள். ஆனா அவங்க ரொம்ப என்னது, யாருக்கும் ஒரு சின்ன தீங்கும் செய்ய மாட்டாங்களாம், மாட்டு பால் குடிக்க மாட்டாங்களாம். சரியா, அந்த மாட்டுக்கு துன்பம்னு சொல்லிட்டு அது அது கண்ணுக்குட்டிக்கு தான், அதனால பால் குடிக்க மாட்டாங்களாம் அந்த மாட்டுப்பால், சரிங்களா. அது மட்டுமல்ல, ஆனா அவங்கள அதுக்காக நம்ம ஒரேடியா காந்தி மாதிரி யோசிச்சிடக்கூடாது. ஆஹ் அவர்கள் வந்து அவங்க விஷயத்துல ரொம்ப கராரா இருந்திருக்கிறாங்க. அந்த அரசுக்கு வரி செலுத்த மாட்டாங்களாம். ஜார் மன்னன் ஆட்சி அது காலம் அது. அந்த மன்னனுக்கு என்ன செலுத்த மாட்டாங்களாம், நாங்க சுயசார்பா இருக்கிறோம், உங்களுக்கு எதுக்கு வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக அந்த கொள்கை பிடிப்போடு வரி செலுத்த மாட்டாங்களாம். அடுத்து இராணுவத்தில் சேர மாட்டோம், எதற்காக இந்த போரு, போர் என்பதே தேவையில்லை, அதனால நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், நீங்க சொன்னாலும் நாங்க இராணுவத்துல சேர முடியாது என்று பிடிவாதமாக இருப்பார்களாம். அதற்கான தண்டனையும் அவங்க அனுபவிப்பாங்க. எத்தகைய தண்டனைனா பயங்கரமான சாட்டை அடி. அந்த மாதிரியான பழங்குடி மக்களை கடுமையா சாட்டையால என்ன பண்ணுவாங்களாம், அடிக்கும் பொழுது ஒரு பழங்குடி சொன்னாராம், அந்த சாட்டையால அடித்தவரே டயர்டாயிட்டாராம். அப்ப சொன்னாராம், வீட்டுல கொஞ்சம் காய்கறி சூப் வச்சிருக்கிறோம், அதை போய் குடிச்சிட்டு வந்து நல்லா அடிங்கன்னாராம். சரிங்களா? இது வந்து நமக்கு வந்து என்னடா இது அப்படின்னு ஒரு மாதிரி யோசிக்க வைக்குது. ஆ? அடிக்கிறவனையே ஒடுக்குறவனையே இன்னும் கொஞ்சம் என்னது உணவு கொடுத்து தெம்பாக்கி அடிக்க சொல்றாப்ல. இதை ஏற்றுக்கொள்ள முடியுதா நம்மால் அப்படின்றது ஒரு கேள்வி வருதா இல்லையா? நம்ம நம்மெல்லாம் என்ன பழகி இருக்கிறோம், அடித்தால் திருப்பி அடி, தற்காப்பு என்பது உன்னுடைய உரிமை. இந்த உடல் மேகலா சொன்ன மாதிரி இந்த உடல் என்னுடையதல்ல, இது இது வந்து நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, என் உடம்புனா நான் பட்னி போடுவேன், சாகும் வரை உண்ணாநிலை இருப்பேன் அப்படின்லாம் சொல்றாங்களே. நீ மற்றவர் மீது வன்முறை செலுத்தக்கூடாது, ஆனா உன்னுடைய உடல் மீது செலுத்தலாமா? அது எப்படி நியாயமாகும்? உன்னுடைய உடலை நீ உன்னுடையது என்று நினைப்பதால் தான் அதை செய்ய முடியுது. அந்த உடல் உன்னுடையதல்ல, அது சமூகத்தின் உற்பத்தி. உண்மையா இல்லையா? அப்ப இந்த சமூகம் தான் என்னை வளர்த்தது, இந்த சமூகம் தான் எனக்கு சோறு போட்டது, எல்லாம் இந்த சமூகம் தான் என்னை இந்த நிலைக்கு உருவாக்கி இருக்குன்னா என்னை நான் தற்கொலை செய்து கொள்வதற்கு எனக்கு உரிமை இருக்கு, என்னை இந்த உடலை வாட்டுவதற்கு உரிமைன்னு சொல்றதே தவறு. உண்மையா இல்லையா? அப்ப ஒரு பொண்ணுகிட்ட போய் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த கதையை அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு பொண்ணை வந்து எவனோ ஒருத்தன் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறான். அந்த பொண்ணை வந்து நீ வந்து ஒண்ணும் செய்யாதவன, அவன் பண்ணா பண்ணிட்டு போறான்னு சொல்ல முடியுமா? ஒரு யாராவது போய் அப்படி அட்வைஸ் பண்ண முடியுமா ஒரு பெண்ணிடம்? ஆ? ஆ? சொல்ல முடியுமா? இப்ப அடினா வந்து இன்னும் மேல அடி மேல அடின்றாங்களே, இது எப்படிப்பட்ட ஒரு சிந்தனை? கேள்வி வருதா இல்லையா? இந்த இந்த மக்களை வந்து டால்ஸ்டாய் பெரிதும் தூக்கி வைத்து கொண்டாடினார். நான் என்னெல்லாம் கற்பனை பண்ணணும், அத்தகைய கொள்கை கொண்ட மக்களாக இவர்கள் இருக்கிறார்கள் சொல்லிட்டு அதற்காகவே அவர் அந்த புத்துயிர்ப்பு என்ற நாவலை எழுதி பல டாலர்களை சம்பாதித்து அதை வந்து அவங்களுக்கு கனடா போறதுக்கு அகதிகளா போகட்டும், போய் பொழைச்சிக்கிட்டோன்றதுக்காக அவர் செய்தார். ஆனா இங்க கேள்வி வருதா இல்லையா? எது வன்முறை? அரசு நம் மீது செலுத்துவது வன்முறை. உண்மையா இல்லையா? நம்மிடமிருந்த ஆயுதங்களை எல்லாம் பறித்து கொண்டு நாம் நம்முடைய உரிமைகளுக்காக போராடும் பொழுது நம்மை நம்ம வந்து தடியாலையும் லத்தியாலையும் அடிக்கிறது வந்து என்னது? அது அரச வன்முறை. ஒருத்தன் நம்மளை அடிக்கிறான் பொழுது எது திருப்பி அடிக்காதே என்று சொல்வது வன்முறை. நீ திருப்பி எல்லாம் அடிக்க கூடாதுன்னு சொல்வதுதான் வன்முறை. உண்மையா இல்லையா? அந்த நேரத்துல திருப்பி அடி, உன் உயிரை நீ காப்பாற்றிக் கொள்ளுன்னு நம்ம நம்மளுடைய அறிவுரை இருக்கணும். அப்ப எது வன்முறைன்றதுல நாம் இவ்வளவு சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. எது மரண தண்டனை? மரண தண்டனையை பத்தி செங்கொடி வந்து என்ன பண்றாங்க, நம்ம மரண தண்டனைக்கு எதிராக உயிர் நீத்தால்னு சொல்றோம். ஆனா வந்து பிரான்ஸ் நாட்டுல அந்த மேரி ஆண்டனட்டா இருக்கட்டும், லூயி மன்னனா இருக்கட்டும், இல்ல முசோலினியா அவனுடைய மனைவியா இருக்கட்டும், எல்லோரையும் ஜார் மன்னன் குடும்பத்தையா இருக்கட்டும், எல்லோருக்கும் மக்கள் வழங்கிய தீர்ப்பு என்ன? மரண தண்டனை. எல்லோரையும் வந்து என்ன பண்ணாங்க, போட்டு கில்லட்டின்ல சாகடித்தார்கள். அப்ப மக்கள் வழங்கிய தீர்ப்பு தப்பா? இந்த இடத்துலதான் நாம் சே நம்ம மாவோனுடைய வரிகளை வந்து நம்ம நினைவில் கொள்ளணும். நாம் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க கூடாது. அதை எதிரிதான் என்ன பண்றான், தீர்மானிக்கிறான். நான் என்ன ஆயுதம் எடுக்கணும்ன்றதை நான் முன்கூட்டியெல்லாம் நான் என்ன பண்ண தேவையில்லை. சூழல் என்னவோ தேவை என்னவோ அதன்படி நான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்று சொன்னார். அந்த வகையில் தான் நாம் சிந்திக்க வேண்டும் தோழர்களே. இப்படி பல்வேறு விஷயங்கள், கலை கலைக்காக சொல்லுவாங்க. கலை கலை ஒரு நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு வீடை கட்டிட்டு கண்டபடி என்னென்னமோ பண்ணிட்டு அது வீடுப்பா, அது வீடு எப்படி வேணா இருக்கணும்னு சொல்ல முடியுமா? அது பயன்பாட்டுக்குரியது. வீடுன்னா அதுல நம்ம குடியிருக்க போறோம். குடியிருப்பது பயன்பாட்டுக்குரியதாக தான் இருக்க வேண்டும். கலை கலைக்காக அதை வந்து ரொம்ப ஜனரஞ்சகப்படுத்தக்கூடாது, அதனுடைய செவ்வியல் தன்மையெல்லாம் குறைக்கக்கூடாது அப்படின்லாம் ஏகப்பட்டது சொல்லுவாங்க. ஏன் அண்ணாதுரையினுடைய அவர் படைத்த இலக்கியங்கள்லாம் இலக்கியமே அல்ல என்று பேசியவர்களும் உண்டு. ஆனா யார் வெற்றி அடைந்தது அதுதான் பாயிண்ட். இன்னைக்கு அண்ணா அந்த திராவிட இயக்கங்கள்ல வந்த படைப்புகள் தான் இன்று எங்கும் என்ன இருக்குது, மக்களிடையே போய் சென்று இன்னைக்கு ஆரிய சூழ்ச்சிகளுக்கு எதிராக நம்மால் திரள முடிஞ்சிச்சுன்னா அவங்க வீதிக்கு வீதி போட்ட நாடகங்கள். அதனால இதுல க இது இதை வந்து என்ன பண்ணிடக்கூடாது, அதனுடைய தரத்தை குறைத்து விடக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. முக்கியம் என்ன அப்படின்னா அதனுடைய புரட்சிகர உள்ளடக்கம் சற்றும் குறையக்கூடாது. உண்மையா இல்லையா? அந்த கலைத்திறன் எப்படி வேணா இருக்குது, கொஞ்சம் கூட இருக்கலாம் குறையா இருக்கலாம். ஆனால் உள்ள இருக்கிற அந்த உள்ளடக்கம் இருக்கு இல்லையா, அது மார்க்சியமாக இருக்க வேண்டும், அது பொது உடைமையாக இருக்க வேண்டும், அது எல்லோருக்கும் எல்லாம் என்பதனை சொல்லும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதனால வந்து இப்ப இந்த வித்திட்ட படைப்புகள் அப்படின்னு சொல்லணும்னா, சுருக்கமா சொல்லணும்னா புரட்சிக்கு வித்திட்ட படைப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா பிரான்ஸ் நாட்டுல விரிவாக பேசுவார் நம்ம தோழர் இனியன். அதாவது ரூசோ, வால்டேர் போன்றவர்கள்லாம் வந்து பிரெஞ்சு புரட்சிக்கு முன்னரே எழுதிய எழுத்துக்கள் அந்த மக்களை தட்டி எழுப்பியது. அதுபோல் வந்து இன்னும் பல எழுத்துக்களை சொல்லலாம். கியூபா புரட்சிக்கு இன்னும். ஆனா நம்ம தலைவர்களுக்கெல்லாம் அதிகம் வந்து நாவல்லாம் படிச்சதில்லை. யாரு நம்மளுடைய மாவோவோ இல்லை வந்து லெனினோ அவர்கள்லாம் மார்க்ஸ் என்ன எழுதினார், ஆஹ் மார்க்சியம்னா என்ன அப்படின்னு அதை வேரூன்றி அதை களத்தோடு பொருத்தி பொருத்தி என்ன பண்ணாங்க, படிச்சாங்க. அதனால அதையும் நாம் வந்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் தோழர்களே. இறுதியாக நம்ம வந்து காரல் மார்க்ஸை பற்றியும் பெரியாரை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் ஒரு விஷயங்கள் சொல்லணும். சில விஷயங்கள். அதாவது காரல் மார்க்ஸுக்கு வந்து ஸ்பார்டகஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஸ்பார்டகஸ்னா யாரு? அவன் ரோமாபுரியில ஒரு அடிமையாக இருந்தான். ஆனா நல்லா சாப்பாடு போட்டு சண்டைக்காகவே தயார் பண்ணுவாங்க. நல்ல வலிமை மிக்க உடல், மற்போர், மல்யுத்தம் செய்யக்கூடிய ஒரு வீரன் தான் வந்து ஸ்பார்டகஸ். அப்ப தொடர்ச்சியா அந்த சேவலை சண்டை போட்டு நம்ம வேடிக்கை பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி அங்க அடிமைகளை சண்டை போட விட்டுட்டு ரோமாபுரி கூட்டம், மன்னர் கூட்டம்லாம் என்ன பண்ணும், உட்காந்துக்கிட்டு பொழுதுபோக்கா அதை வேடிக்கை பார்ப்போம். அப்ப அவன் யோசிக்கிறான், அவன் சொல்றான், நான் வந்து என்னுடைய சக அடிமையை கொலை செய்வதை, சண்டையிட்டு சாகடிப்பதை இவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. நான் உண்மையிலே என்னுடைய சக அடிமை அவனும் ஒடுக்குமுறைக்கு உள்ளாரானே, அவனை சாகடிக்கலாமா, இது சரியா அப்படின்னு சிந்தித்து அவன் பெற்ற விழிப்புணர்வை என்ன பண்றான், சக அடிமைகளிடம் அவன் பரப்புரை செய்து அவர்களை அணி திரட்டி அந்த புரட்சி எங்க கிளம்புச்சுன்னா கிச்சன்ல தொடங்குச்சு. ஸ்பார்டகஸ் முதல் முதல் போ அவருடைய கிளர்ச்சியை எங்க தொடங்கினாரு, சமையல் அறையில் தொடங்கினார். இவங்க என்ன நம்மளை அடைச்சி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளர்ந்து எழுந்து எல்லாரையும் அடிச்சு நொறுக்கிட்டு, ஏன்னா அவர்களே என்ன அது யுத்த வீரர்கள், அதனால எல்லாத்தையும் அடிச்சு தகர்த்துட்டு என்ன பண்றாங்க, வெளியேறாங்க. ஆனால் அந்த போராட்டம் நசுக்கப்பட்டது. ஸ்பார்டகஸ் முதற்கொண்டு அவரோடு இருந்த அடிமைகளை எல்லாம் சிலுவையில் ஏத்துனாங்க. சிலுவையில் ஏத்துனாங்க. ஆயிரக்கணக்கான பேரை அப்படியே அந்த மலையில பார்க்கலாம், சிலுவையில் ஏத்தி இருப்பாங்க. அவன் எத்தனை நாள்ல சாவான்னு அதையும் ஒரு பெட்டு கட்டுவான். இந்த இந்த அடிமை வந்து மூணு நாள்ல செத்துருவான், சிலுவையில தொங்குறவன் இவன் நாலு நாள் நாலு நாள்ல சாவான். இப்படி வந்து அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அதையும் வந்து பெட்டு கட்டி வேடிக்கை பார்ப்பார்கள். ஆகையால் அந்த ஸ்பார்டகஸ் இது வந்து உண்மையில் வாழ்ந்த மனிதன் தான் ஸ்பார்டகஸ். அவருக்கு ஒரு கதாபாத்திரமும் பிடிக்கும். கதாபாத்திரம்னா என்ன, அவர் உண்மையில் வரலாற்றில் வாழ்ந்த மனிதர் கிடையாது. அப்படி காரல் மார்க்ஸுக்கு யார் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோமித்தியஸ்ன்ற ஒரு கேரக்டர். புரோமித்தியஸ்ன்ற கேரக்டர் அது ஒரு கிரேக்க புராணத்தில் வரும். அந்த புரோமித்தியஸ் என்ன பண்ணுவான்னா, அவன் கடவுள் பக்கம் நிற்க மாட்டான், மனித குலத்தின் பக்கம் நிற்பான் எப்பொழுதும். அவன் வந்து என்ன பண்ணுவான், அவன் ஒரு சிறு தெய்வம் மாதிரி. புரோமித்தியஸ் ஒரு சிறு தெய்வம். என்ன செய்வான் அப்படின்னா, மக்களிடமிருந்து நெருப்பை திருடி கொள்வார் கடவுள். நெருப்பை எடுத்துருவார். நெருப்பு இல்லாமல் தான் நீ வாழணும், ஒளி இல்லாமல் தான் நீ வாழணும்னு ஏதோ ஒரு காரணத்திற்கு அவர்களை வந்து சபிச்சு நெருப்பை எடுத்து விடுவார். அப்ப புரோமித்தியஸ் மலை மேல் ஏறி அந்த நெருப்பை என்ன பண்ணுவான், கடவுளுக்கு தெரியாமல் திருடி கொண்டு வந்து மக்களிடம் ஒப்படைப்பான். இது வந்து ஒரு குறியீடு. நெருப்புனா என்ன? நெருப்பு இருந்தால்தான் எல்லாமே, உண்மையா இல்லையா? நெருப்பு என்பது ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அது மனித நாகரிகத்துக்கு வழிவகுத்தது. நெருப்பு இல்லைன்னா என்ன வந்திருக்காது, கருவிகள் வந்திருக்காது. நெருப்பு இருந்தால்தான் இரும்பு போன்ற பல உலோகங்களில் நாம் என்ன செய்ய முடியும், கருவிகளை தயாரிக்க முடியும். இப்ப நெருப்பு நாகரிகத்தை வழங்கியது, அறிவை வழங்கியது. இதனுடைய ஒரு குறியீடாகத்தான் அந்த நெருப்பை மனித குலத்துக்கு கொடுத்துட்டான்றதுக்காக அந்த புரோமித்தியஸை மலையில் கட்டி வச்சிருவாங்க. இர ரெண்டு கைகளையும் இப்படி கட்டி விட்டு அப்ப வந்து அந்த மல்லூர்கள் வந்து அந்த புரோமித்தியஸனுடைய கல்லீரலை வந்து கொத்தி கொத்தி அதை என்ன பண்ணும், ஒவ்வொரு நாளும் அதை சாப்பிட்டுட்டு போகும். ஆனால் அந்த அதிசயமாக அவனுக்கு அந்த கல்லீரல் மட்டும் மீண்டும் மீண்டும் என்னாகும், வளர்ந்து கொண்டே இருக்கும். இப்ப இந்த கேரக்டரை மார்க்ஸ் ரொம்ப ரசிக்கிறார். தன்னுடைய பத்திரிகையிலுடைய முதல் பக்கத்தில் புரோமித்தியஸை தான் என்ன பண்ணுவார், அவரு போடுவார். கிட்டத்தட்ட அவருடைய முகச்சாயலில் கூட புரோமித்தியஸ், அது ஒரு கற்பனை உருவம் தானே, அதனால அந்த ஈடுபாட்டின் காரணமாக அப்படி போடுவார். இது வந்து காரல் மார்க்ஸ்னுடைய விஷயம். ஆஹ் நீங்க பெரியார் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரியாருக்கு பொதுவாக இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, ரொம்ப அந்த கதை இதெல்லாம் பிடிக்காது. அவன் வந்து இவனே கதை விட்டுட்டு இருக்கிறான் ஏகப்பட்ட புராணங்கள்ல, இவன் என்னென்ன கதை விடுறான் அப்படின்னு அதுல இருக்கிற ஓட்டைகளை கண்டுபிடிக்கிறதுல தான் என்ன பண்ணுவார், அவருடைய முழு ஆயுளையும் செலவு பண்ணவர். இவரும் சரி அம்பேத்கரும் சரி, ரெண்டு பேருமே இந்த புராண குப்பைகள்ல மனிதர்களை எப்படியெல்லாம் ஏய்க்கிறார்கள்ன்றது தான் கவனிக்கிறது தான் அவருடைய வேலையாக இருந்தது. ஆனா அவர் ஒரு நாடகம் பார்த்தார், பாரதிதாசன் எழுதிய அத ஒரு நாடகம், அது ரணியன் என்னும் இணையற்ற வீரன், இரணியன் ரணியன் என்னும் இணையற்ற வீரன். அந்த நாடகத்தை பார்த்துட்டு மட்டும் விழுந்து விழுந்து சிரிக்கிறார், அவ்வளோ ரசிக்கிறார் பெரியார். அதுல இன்னொன்னு கூட சொல்றாரு, ஏப்பா அந்த ரணியன் கேரக்டர் விட்டா நான் கூட நடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன்ப்பா, அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த ரணியன் கேரக்டரை அந்த அளவுக்கு ரசித்திருக்கிறார். ஆகையால் தோழர்களே, நாம் வந்து பொதுவாக பொது உடைமைனா என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, எல்லோருக்கும் ஒரே வீடு, எல்லோருக்கும் ஒரே சோறு, எல்லோருக்கும் ஒரே உடை, இருக்கிறதையும் பறிச்சுட்டு வந்த கூட்டம் அப்படின்லாம் நிறைய தவறான ஒரு சிந்தனை போக்கு மனிதர்களிடையே பரப்பப்பட்டுள்ளது. ஆனா பூலோகத்தில் ஒரு சொர்க்கத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அது யாரால் முடியும்? கம்யூனிஸ்டுகளால் மட்டும்தான் முடியும். அதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த ஒரு அகிலன் என்ற ஒரு தோழர் ஒன்று எழுதியிருக்கிறார், அந்த அற்புதமான ஒரு ப- படைப்பு, அதை எல்லோரும் வாசிக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? பாராளுமன்றத்திற்கு சென்ற பால்காரம்மா, பாராளுமன்றத்திற்கு சென்ற பால்காரம்மா, ஒரு பால்காரம்மா எம்பியா போய் உட்கார்றாங்க எங்க ரஷ்ய பாராளுமன்றத்திற்கு. இதை யாராலையும் என்ன பண்ண முடியல. அவர்கள் ஒரு தூதரா அமெரிக்காவுக்கு போகும் பொழுது அவங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்க எம்பியா அப்படின்றாங்க. ஆமாம்மா, என் கையை பாருங்க, நான் ஒரு உழைப்பாளி, நான் ஒரு தொழிலாளி, நான் அந்த கூட்டு பண்ணையில நான் என்ன பண்றேன், பசுக்களை பாதுகாத்து பால் கறந்து நான் விநியோகம் செய்கிறேன், இது உண்மைதான் அப்படின்னு வந்து அவங்க என்ன பண்றாங்க சொல்றாங்க. அவங்கள கறந்து காட்ட சொல்றாங்க. உண்மையான்றதை செக் பண்றதுக்கு என்ன பண்ண சொல்றாங்க, நீ கறந்து காட்டு, அப்பதான் நாங்க நம்புவோம், நீ பால் பால் கறக்க தெரியுமா உனக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இவ்வளவு அ- அதாவது இந்த கம்யூ கம்யூனிசம் என்னென்னலாம் செய்யும் அப்படின்னா பல விஷயங்கள். அதாவது பெண்கள்லாம் வந்து டிராக்டர் ஓட்டுவாங்க, பெண்கள்லாம் வந்து பொறியியலாளர்களாக ஒரு கம்பெனியில சும்மா செக்ரட்டரியா இல்லை, அந்த ஒட்டுமொத்த கம்பெனியை நிர்வாகிக்க நிர்வகிக்கக்கூடிய நிலையில், அஹ், சட்டத்தை இயற்றக்கூடிய நிலைமையில், அதை தான் லெனின் ஆசைப்பட்டார். நீங்க சும்மா வந்து வெறும் ஒரு வேலைக்கு போயிட்டு நானும் கை நிறைய சம்பாதிச்சிட்டேன்றது கிடையாது. நீங்கள் இந்த நாட்டை என்ன பண்ணணும், ஆளணும். ஆளக்கூடிய இடத்தில் பெண்கள் வந்து வரணும் என்று ஆசைப்பட்டார் லெனின். அதற்காக தான் நாம் இத்தகைய படைப்புகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் நாம் இந்த புரட்சியாளர்களை உத்வேகப்படுத்திய படைப்புகள், இந்த படைப்பாளிகள் யார், ஆ, எந்தெந்த படைப்புகளை நாம் கொண்டாட வேண்டும், எதை திரைப்படங்களாக நாம் பார்க்க வேண்டும், இதெல்லாம் முக்கியமானது. நம்மெல்லாம் வந்து படிக்க முடியலன்னா கூட திரைப்படமா பல விஷயங்களை என்ன பண்ணலாம். உலகை குலுக்கிய பத்து நாட்கள் அக்டோபர் புரட்சியை பத்தி ஒரு படம் இருக்கு, அதை போட்டு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து என்ன இல்லை, அப்படியே சைலண்ட் மூவி, இதெல்லாம் அந்த படத்தை போட்டு பார்க்கலாம். இன்னும் வந்து அஹ், இந்த நீண்ட பயணம்ன்ற ஒரு படம் இருக்கும். இந்த நீண்ட பயணத்துல பாத்தீங்கன்னா அஹ், நம்ப மாட்டீங்க, மாவோனுடைய மனைவி பிரெக்னண்டா இருப்பாங்க. அந்த நீண்ட பயணம் தொடங்கும் பொழுது அவங்க பிரெக்னண்டா இருப்பாங்க. மேல வந்து ஜப்பான் குண்டு மழைகளை பொழிந்து கொண்டிருக்கும். இவங்க எட்டாயிரம் மைல் நடந்து போகணும், பின்வாங்கணும். ஏன்னா வந்து அவங்களை தாக்கும் ஜியாங்கி ஷேக்ன்ற வந்து அவன் பத்து லட்சம் பேரை வைத்திருப்பான். ஆனா இவங்க ரெட் ஆர்மி, இந்த செஞ்சேனைட்ட எவ்வளவு இருக்கும், ரெண்டு லட்சம் பேர் தான் இருப்பாங்க. ரெண்டு லட்சம் பேர் எப்படி பத்து லட்சம் பேரை எதிர்கொள்ள முடியும்? நாம் பின்வாங்கி தான் ஆக வேண்டும் என்று மாவோ ஒரு முடிவுக்கு வந்து பின்வாங்கும் பொழுது மேல குண்டு மழை பொழிந்துட்டு இருக்கோம். அங்க வந்து பெண்கள் இருப்பாங்க. அதில் பலர் கருவுற்று பிரெக்னண்டா குழந்தை பிறப்புக்கு அவங்கள ஸ்ட்ரெச்சர்ல என்ன பண்ணிக்கிட்டு போவாங்க. அப்படி அந்த நேரத்தில் மாவோவுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை என்ன பண்றாங்கன்னா, அப்படியே பிறந்த உடனேயே சுத்தி பக்கத்துல இருக்கிற கிராமத்துல ஒரு கிழவியிடம், அது ஒரு வைக்கோல் தொழுவத்துல இருக்குது, இந்த குழந்தைய நீ தான் என்ன பண்ணிக்கணும், பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை, இப்படித்தான் மாவோனுடைய குழந்தைகள் ஒவ்வொன்றாக என்னாச்சு, நிறைய மடிந்தது. ஊர்ல ஒண்ணு விட்டுட்டு வந்திருப்பாங்க, அந்த நபரே போர்ல இறந்திருப்பார், அதனால அந்த குழந்தையும் போயிருக்கும். இப்படி பல்வேறு இன்னல்களை சந்தித்து தான் இந்த புரட்சிகள் என்ன இருக்குது, சாத்தியமாயிருக்கு. அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. அதாவது உள்ளடக்கத்தை பார்க்க வேண்டும் என்பதற்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் வந்து கடைசியாக சொல்றேன். நீங்க சிலப்பதிகாரத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், மணிமேகலையையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இதில் எதை நாம் ஆதரிக்கலாம்? நமக்கு மேல் தோற்றமா பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோணும்னா, எனக்கு எப்பயுமே ஆசைப்பட்டது மணிமேகலை கேரக்டர் தான் நல்லா இருக்கு. உண்மையா இல்லையா? மணிமேகலை ஒரு அந்த சின்ன வயசுலயே திருமணம் பண்ணிட்டு இல்லாமல் புரட்சிகரமாக ஒரு சமூக சேவையாக அந்த காலத்துல இறங்கி இருக்கிறாங்கன்னா அது எவ்வளோ ஒரு முற்போக்கு. பெண்களுக்கு அந்த சுதந்திரம் கிடையாது, எல்லாரும் கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலையில அவங்க துணிந்து வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆஹ் நான் திருமணம் பண்ணி கொள்ளாமல் வெளியே வந்து சமூக சேவை செய்வேன், அச்சய பாத்திரம் கொண்டு அவர்கள் எல்லோருக்கும் உணவு படைத்தார்கள் என்று சொல்லுவாங்க. கண்ணகி என்ன பண்றா? கண்ணகி என்ன பண்றாள்னா, எப்படி என்னுடைய கணவனை திருடன்னு நீங்க கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் முன்னாடி போய் நீதி கேட்கிறான். இதுல எந்த கேரக்டர் சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோழர் அருணன் மிக அழகாக ஒரு இடத்தில் சொல்வார், பார்க்க நன்றாக இருந்தாலும் கண்ணகியினுடைய கேரக்டர் தான் சிறந்த கதை. ஏன்னா ஒடுக்குபவனை எதிர்த்து அவ துணிஞ்சு என்ன பண்றா, போய் துணிந்து ஒரு ஒரு வணிக சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் மன்னன் என்று பாராமல் துணிந்து போய் கேட்கிறா பாருங்க. அந்த துணிச்சல், அந்த போராட்ட குணம் தான் நமக்கு தேவை. நீ வந்து சோறு கொடுக்கறது வந்து உன்னுடைய பெரிய வேலை கிடையாது அப்படின்ற ஒரு கோணத்தில் இப்படி பல கோணங்கள் இருக்கலாம். ஆனாலும் இப்படி பல்வேறு கோணங்களையும் நாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் இலக்கியத்தினுடைய ஒரு பணி என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.